நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை தோறும் யாத்ராகம புஸ்தகத்தை மையமாய் வைத்து கானான் பயணம் என்கிற வார்த்தையின் அடிப்படையிலே நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நாற்பது ஆண்டு காலம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழி நடத்தினார். அன்றைக்கு என்னென்ன காரியங்களெல்லாம் அந்த நாற்பது ஆண்டுகள் சம்பவித்ததோ அதே காரியங்கள், அதே பிரச்சனைகள், அதே அற்புதங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பரியந்தம் பரம கானானுக்கு செல்லுகிற அந்த நாள் வரை அதே காரியங்கள் தான் சம்பவிக்கிறது. ஆகவே இது ஏதோ ஒரு புதுமை என்றோ, எனக்குத்தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லியோ நாம் நம்மை ஏமாற்றிக்கொள்ள தேவையில்லை. எல்லாருக்கும் வருகிற பிரச்சனைகளும் போராட்டங்களும் தான் நமக்கும் வருகிறது. யாத்ராகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தின் இறுதியிலே நானூற்றி முப்பது வருஷம் அடிமைப்பட்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை அங்கிருந்து விடுதலையாக்கி அழைத்து வந்தார். ஒன்றன் பின் ஒன்றாய் அற்புதங்கள். செங்கடல் ரெண்டாக பிரிந்தது, கசப்பான தண்ணீர் தித்திப்பாய் மாறியது. பாலைவனத்திலே பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்ச மரங்களும் அங்கே இருந்த ஒரு பாலைவன சோலையை ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். அதன் பிறகும் தண்ணீர் தாகத்திலே வந்த பொழுது கன்மலையை அடிக்கச் சொன்னார். தண்ணீர் புறப்பட்டு வந்தது. அற்புதமாய் நடந்து கொண்டே வந்தது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசுல அவன் நினைப்பதெல்லாம், கேட்பதையெல்லாம் கர்த்தர் கொடுப்பார். சில காரியங்களை மனசில் நினைப்பான், ஆண்டவர் கொடுப்பார். அற்புதமாக நடக்கும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட வாலிபர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஆண்கள், பெண்கள், எந்த வயதினர் யாற்றை வேணாலும் நீங்கள் விசாரிச்சு பாருங்க. மெய்யாய் ஆண்டவரை ஒரு மனிதன் பாவ பிடியிலிருந்து விடுதலையாகி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட யாரிடத்தில் வேண்டுமானால் கேட்டு பாருங்கள். அவர்கள் வாழ்வு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது ஆரம்ப நாட்களிலே சூப்பராக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஆண்டவர் அவர்களை அவ்வளவு அற்புதமாய் வழி நடத்துவார். ஒரு பிரச்சனை இருக்காது ஆரம்பத்தில்.
ஆடி பாடுவார்கள், மகிழ்ச்சியாய் ஆராதிப்பார்கள், பைபிளை வாசிப்பார்கள். அந்த ஆரம்ப கட்டத்தில் ஆண்டவர்கிட்ட ஏசப்பான்னு சொன்னால் போதும், உடனே தரிசனங்கள், சொப்பனங்கள், தீர்க்க தரிசனங்கள், வரங்கள் எல்லாம் இயங்கும். கேட்டதையெல்லாம் ஆண்டவர் தருவார். கொஞ்சம் நாட்கள் கடந்து செல்லும் பொழுது ஆண்டவருக்குள்ளாக நாம் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை கற்றுக்கொண்டு வளர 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 ஆண்டவர் நமக்கு சில சட்டத்திட்டங்களை தருவார். இஷ்டத்திற்கு நாம் வாழ முடியாது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற இந்த காரியங்கள். யாத்திராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம், அந்த இருபதாம் அதிகாரத்தில் முதல் வசனத்தை பாருங்கள். தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளுமாவன. பத்து கட்டளைகளை கொடுக்கிறார். ஆரம்பத்திலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே எல்லாமே சுமூகமாக இருக்கும், எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும், எல்லாமே நமக்கு தரப்படும். ஆனால் ஆண்டவர் பேச ஆரம்பிப்பார். ஆண்டவர் சில சட்டத்திட்டங்களுக்குள்ளே நம்மை கொண்டு வருவார். பல வருடங்களுக்கு முன்பு என்னுடைய உறவினர் ஒருத்தர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்த காலகட்டம் அது. அவர் ஒரு நாள், நான் ஊழியம் செய்வது அவருக்கு தெரியும், ஒரு நாள் என்னை அழைத்து பேசினார். அப்ப சொன்னாரு, இந்த உலக வாழ்க்கையை முடித்த பிறகு ஆண்டவர்கிட்ட நம்ம போகும் பொழுது ஆண்டவர் எத்தனை ஆத்துமாக்களை சம்பாதித்தாயின்னு கேட்பாராம்ல, உண்மையான்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், உண்மைதான், ஆனால் உங்ககிட்ட கேட்க மாட்டார், என்கிட்ட கேட்பார். ஏன் அப்படி சொல்ற? எல்லாத்தையும் கேட்க மாட்டாரா? நீங்க தான் இன்னும் ஆண்டவருக்குள்ளே வரலையே, ஆண்டவரே ஏற்றுக்கொள்ளலையே. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு தான் சட்டமும் திட்டம். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் எப்படியும் வாழலாம். ஏன்னா நரகம் தானே போக போறாங்க, கடைசி அகலமான பாதை வழியாக தானே போயிட்டு இருக்காங்க. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று அவர்கள் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் அனுபவித்து மு இறுதியிலே அக்னி கடலிலே போய் விழுந்துருவாங்க. ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நேரோ பாத், ஒரு இடுக்கமான வழி ஒன்று வச்சிருக்கார். சட்டத்திட்டங்கள் நிறைந்த வழி. இப்படித்தான் நீ வாழ வேண்டும், எப்படியும் வாழ முடியாது.
பவுல் சொல்றாரு, கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியினால் பாவத்திலே நிலை நிற்கலாமா? கூடாதே. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நம்ம கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறதுனால என்ன பாவம் செஞ்சாலும் பரலோகம் கொண்டு போயிடுவார். ஏமாற்றுத்தனங்கள், துர் உபதேசங்கள். பவுல் ரொம்ப அழகா சொல்றார், நீங்கள் கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறபடியினால் பாவத்தில் நிலை நிற்கலாமா? கூடாதே. பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகும் அப்படிங்கிறதுனால பா கிருபை என்ன எனக்கு நிறைய வேணுங்கிறதுக்காக நான் பாவம் செய்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லலாமா? இவ்வளோ ஒரு அபத்தமான உபதேசம் பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் பேசுறாங்க. குறிப்பாக வாலிபர்கள், வர்ற சின்ன பசங்க பெரிய ஊழியக்காரனா தன்னை காட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு சினிமா பாட்டு பாடிக்கிட்டு புல்பிட்டில் ஒருத்தன் ஆஃப் ட்ரௌசர் போட்டு, அதாவது இந்த காலையில் வாக்கிங்க்கு போடுவோம்ல த்ரீ பை ஃபோர், அதை போட்டுட்டு ஒரு டிஷர்ட் போட்டுன்னு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கு. புல்பிட்டில் எப்படி வந்து நிற்கணுங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய ஆட்கள் ஷூ போட்டுக்கிட்டு பரிசுத்த பீடத்தில், அது அப்போ அது பரிசுத்தத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிறவர்கள் அவர்கள், பன்றிகளுக்கு ஒப்பானவர்கள். ஷூ போட்டுக்கிட்டு மேடையில் நிற்கிறவன் புல்பீட்டில் நின்று பிரசங்கம் பண்ணான், ஆலயத்துக்குள்ளே ஷூ போட்டுக்கிட்டு வந்து நின்று பேசுகிறான். ஆண்டவர் வனாந்திரத்திலே சொன்னார், நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, செருப்பை கலத்துனார் முதல்ல. தேவனுடைய சன்னிதானம் என்பது பரிசுத்தமான ஆல்டர், பரிசுத்தமான ஆலயம். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. ஆராதனை நேரத்தில், பிரசங்க நேரத்தில், ஜெப நேரத்தில் ஷூ அணிந்து கொண்டு அந்த புல்பீட்டிலேயோ அல்லது பிரசங்க மேடைகளிலேயோ வந்து நிற்பது பன்றிகளுக்கு ஒப்பான ஒரு ஆவி உடையவர்கள் அவர்கள். சட்டத்திட்டங்கள் உண்டுங்க நமக்கு. எப்படி வேண்டுமானாலும் நம்மால் வாழ முடியாது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், கிருபைக்கு கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறோம், கிருபைக்கு கீழே இருக்கிறோம். அடிக்கடி சைக்காலஜியில் ஒரு காரியம் சொல்லுவாங்க. ஒரு வாலிப மகள் இருந்தாள். அவள் ஒரு நாள் தகப்பனாரோடு சேர்ந்து பட்டம் விட்டு கொண்டிருந்தாள். பட்டம் மேலே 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 பறக்கிறது. அவள் கையில் பிடிச்சிருக்கிற அந்த நூல் வெட்டி வெட்டி அவளை இழுக்குது.
அந்த பட்டம் சொல்லிச்சான், ஏமா என்னைய பிடிச்சு இழுத்து வச்சிருக்க, காற்றுல அப்படியே மிதந்து நீ கொஞ்சம் விட்டேன்னா நான் இன்னும் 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 நல்லா போவனே, என்னை ஏன் இப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிற? மெதுவாக இந்த பட்டத்தின் கயிறை அவர் அறுத்து விட்டார். சில வினாடிகளிலே உயர உயர பறந்துருந்த பட்டம் அப்படியே கீழே தரையில் வந்து விழுந்துருச்சு. கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நம்முடைய முழு வாழ்வையும் நம்முடைய முழு கண்ட்ரோலும் ஆண்டவருடைய கையில் ஒப்பு கொடுத்து அந்த கண்ட்ரோலுக்குள்ளேயே நம்ம நிற்கணும். அப்படின்னால் ஆண்டவர் நம்மளை உயர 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 உயர்த்தி நம்மை எடுத்து ஜனங்களுக்கு, ஆயிரங்களுக்கு, பதினாயிரங்களுக்கு அவர் நம்மை பயன்படுத்துவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த கானான் யாத்திரையிலே அவர் நம்ம நம்மோடு கூட பேசுகிற ஒரு அருமையான வார்த்தை என்ன தெரியுமா? சட்டத்திட்டங்கள். இந்த யாத்திராகமும் லேவியராகமும் எண்ணாகமும் உபாகமம், இந்த ஆகமங்கள் எல்லாமே லா புக்ஸ், சட்டத்திட்டங்கள் நிறைந்த புத்தகம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? இன்று ஆண்டவருடைய இந்த கானான் பயணத்திலே செல்லுகிற நீங்களும் நானும் முதல் சட்டம் அவர் பேசி சொன்ன சகல வார்த்தைகளும் ஆவன. அவர் முதலாவது சொல்லுகிற காரியம், வேதத்தோடு நேரத்தை செலவழியுங்கள். ஒவ்வொரு நாளும் கிரமமாய் பைபிள் வாசித்துக் கொண்டே வாருங்கள். ஒவ்வொரு நாளும். ஜார்ஜ் முல்லர் என்கிற அருமையான பரிசுத்தவான் தன் வாழ்நாள் முழுவதிலும் ஐநூறு முறை முழங்காலிலே நின்று பைபிள் வாசித்து முடித்தார். ஐநூறு தடவை. அப்போ அதற்கும் மேலே எத்தனை தடவை வாசித்தார் நமக்கு தெரியாது. இந்த வேதாகமம் நான் படிச்சுட்டேன், நான் வாசித்துட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு மனிதனும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு முறை இதை வாசிக்கும் பொழுதும் புதிதாக இருக்கும். இது எக்காலத்துக்கும் பொருத்தமானது, எல்லோருக்கும் தேவையானது. திருமறையோடு நேரத்தை செலவழிக்கிறவர்கள் தான் கானான் பயணத்திலே சரியாய் போக முடியும். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே வழிநடத்தி கொண்டே வரும் பொழுது அற்புதங்கள் நடந்தது, அதிசயங்கள் நடந்தது, இளைப்பாறுதல் இருந்தது, மிக ஆச்சரியமான காரியங்கள் நடந்தது. ஆனால் அது மட்டும் கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை.
ஆரம்பத்தில் நாம் கேட்டதையெல்லாம் கொடுத்து கொண்டே வருகிறவர் அதன் பிறகு ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே நம்மை நடத்துகிறார். அவருடைய வார்த்தைக்குள்ளே நம்மை நடத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடுவிலே மோசே மூலமாய் சட்டத்திட்டங்களை கொடுத்தார். இப்படித்தான் இனி நீங்கள் வாழ வேண்டும், இனி இந்த வசனத்தை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் நீங்கள் சாய்ந்து விடக்கூடாது அப்படி சொல்லிக்கொண்டே வந்தவர். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். மண்ணினால் பலிபீடம் இருக்கணும், கல்லினால் இருக்கக்கூடாது. மண்ணினால ஒரு பலிபீடம், மண்ணான மனிதர்கள் நாம். நாம தான் ஆண்டவருடைய பலிபீடம். நம்முடைய இருதயம்தான் ஆண்டவருக்கு பலிபீடம். அதுல உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாய் சமாதான பலியாய் செலுத்துவாயாக அப்படின்னா உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலி, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி, ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பலி செலுத்தும் இடமாய் நம்மையே ஆண்டவருக்கு அர்ப்பணித்து ஆண்டவரை துதித்து அவரை மகிமைப்படுத்தும் பொழுது வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும், ஆலயத்தில் மாத்திரம் ஆராதனையில் மாத்திரம் அவரை மகிமைப்படுத்துவதல்ல, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தும் அவருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தும் அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால், நாம் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அங்கே வர்றார். நம் வேலை பார்க்கிற அலுவலகத்துக்கு வருகிறார், நம் வேலை பார்க்கிற இடங்களில் வருகிறார். அங்கே நாம் அவருடைய நாமத்திற்கு மகிமையாய் வாழ்ந்தால் அங்கே வந்து அத்தனை பேருக்கு நடுவிலும் அவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அவருடைய சட்டத்திட்டங்களிலே முதலாவது நம்மை காணிக்கையாய் பலிபீடமாய் நம்மை ஒப்படைத்து அவருக்கு எல்லா இடங்களிலும் நம்முடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை, நம்முடைய காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை எப்பொழுதும் நாம் செலுத்த வேண்டும். ஆராதனை நேரத்திலே ஆண்டவரை துதிக்கிறது மாத்திரமல்ல, அனுதின வாழ்க்கையிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கையாய் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நாம் எந்த இடத்துல அப்படி வாழ்கிறோமோ, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாய் வாழ்கிறோமோ, அந்த இடத்துல அவர் இறங்கி வருகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார்.
ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போம். மகா இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கானான் பயணத்தில் அடுத்து எங்களை சட்டத்திட்டங்களுக்குள்ளாக நீர் வழிநடத்தி வருகிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட முடியாது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற ஒரு குறுகலான பாதையை ஆண்டவரே, இடுக்கமான ஒரு வாசலை, வழியை எங்களுக்கு வைத்திருக்கிறீர். அந்த வழியை கண்டுபிடித்து அந்த வழியின் வழியாய், அந்த மார்க்கத்தின் வழியாய் நாங்கள் நெருக்கத்தோடே உள்ளே வந்து அக்கறையிலே ஆண்டவரே விசாலமான அந்த பரம கானானிலே உம்முடைய மார்பிலே சாய்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.